உடல் நலத்தில் கவனம் எடுக்கக்கூடிய காலமாகவும், மனதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரச்சனை எவ்வாறு நாம் வெளிக்கொண்டு வரக்கூடிய காலம், அதாவது இது வரைக்கும் செல்வம் கிடைக்கலன்னா செல்வத்திலிருந்து வெளிவரக்கூடிய காலம், திடீர் அமைப்பு, அதாவது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி 26/8/2024 முதல் 20/9/2024 வரைக்கும் இதுவரைக்கும் இல்லாத, அதாவது சுக்கிர பகவான் இதுவரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக இருந்தார். இந்த முறை கன்னி ராசியில வீட்டிருக்கக்கூடிய காலமாக, அதாவது 26 நாட்கள் கன்னி ராசியில் நீச்சகதி பெறக்கூடிய காலமாக இந்த காலத்தை, ஏன்னா முன் உதாரணம் என்று சொல்லக்கூடிய அழைப்பில் அதை பற்றி விரிவாகமாகவும் நாம் கொடுத்துடணும். ஏன்னா அவர் ஆரம்பிக்கின்ற காலம் அந்த உத்தர நட்சத்திரத்தில் 3 பாதங்களை கடக்கக்கூடிய காலங்களாகவும், மீதி இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு 4 பாதங்களை கடக்கணும். அதுக்கப்புறம் சித்திரை என்று சொல்லக்கூடிய 2 பாதத்தை கடந்து அவர் நீச்சகதி பெருந்து நீச்ச பங்கத்தையும் ஏற்படுத்து, அதாவது நீச்சகதி என்றாலே ஒரு மனிதன் மறைவு ஸ்தானம் என்று தான் சொல்லுவேன். நீச்சகதி என்பது வலுவிழந்து காணப்படுவதல்லவா? அந்த வலுவிழந்து காணப்படுவது கூட இந்த முறை வலுவிழந்து காணப்படாமல் நல்ல நிலைமையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனத்துக்கு வரைக்கும் எவ்வாறு பலாபலனை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா உங்கள் வாழ்வில் இதுவரைக்கும் துன்பம் ஏதும் நேரல, எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கல, உடல் உபாதைகள் இருந்து கொண்டே இருக்குது ஐயா. மனிதனுக்கு இந்த சுக்கிர பகவான் இடம்பெயரக்கூடிய காலம் சிம்மத்திலிருந்து இடம்பெயர்ந்து கன்னிக்கு கடம்புறார். ஒவ்வொரு முறையும் நீச்சகதி தான் வருவார். இந்த நேரத்தெல்லாம் உடல் உபாதைகள்லாம் கொடுத்துருவார். ஆனால் இந்த முறை உங்களுக்கு இறைவனே கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் என்னன்னா, செவ்வாய் பகவானால் அதை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக நம்மளுக்கு அவர் தான் 7ஆம் அதிபதியும் அவர் தான் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. உடல் உபாதைகள் சற்று இருந்து அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். முதல்ல உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கணும் ஐயா. இது வரைக்கும் குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் எதனா ஏற்பட்டிருந்தா அந்த நேரத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் நீக்கக்கூடிய காலமாகவும், திடீர் திருமண யோகங்கள், நான் உண்மையாக சொல்கிறேன், ரிஷபராசிக்கு திடீர் திருமண யோகங்களை பெறக்கூடிய காலம். இந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை ஐயா, எங்கள் குழந்தை கல்யாணம் பண்ணிக்கினாங்க, லவ் மேரேஜ் பண்ணிக்கினாங்கன்னு சொல்கிறாங்க பாரு. இந்த காலம் அந்த உகந்த காலமாக ரிஷபராசிக்கு ஏற்புடைய காலமாக வரப்போகுது. ஏன்னா அந்த நேரத்தில் பகவானுடைய பார்வை எங்கெங்கே பதியுதுறானா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நம்ம ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 11 என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு பதியும் பொழுதெல்லாம் காதல் உருவாகிவிடும். புத்திர பேறு என்று சொல்லக்கூடிய பாக்கியம் பெற போகிறோம். நம்ம இறைவனே நம்மளுக்கு தந்தருள போகிறான். ஏன்னா அந்த பாக்கியமெல்லாம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது.
மீனத்தில் நீச்சகதி பெற்றிருந்தால், அதாவது மீனத்தில் உச்சம் பெறக்கூடியவர் அந்த உச்சம் இடத்துக்கு நேரடியாக நீச்சகஞ்சி பெறார். இது வரைக்கும் உச்சம் பெறக்கூடிய இடத்துக்கு ஆப்போசிட்டான இடத்துக்கு வரார் அவர். யாரு? சுக்கிர பகவான். ரிஷபராசிக்கு அவர் தான் அதிபதி. சுக்கிர பகவான் தான் அவர் தான் அதிபதி. அவர் பகவான் தான் நம்மளுக்கு ராசிநாதனும் கூட. அவர் அந்த சாரங்களை வாங்கும் பொழுதெல்லாம், உத்தரம் பெறக்கூடிய சாரத்தில் வரும் பொழுதெல்லாம் ஒரு 9 நாட்கள் உடல் உபாதைகளோ மன அழுத்தங்களோ இருக்க தான் சேரும். அதனால் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் நம்ம வாழ்வில் இதுவரைக்கும் துன்பம் என்பது நேராத வண்ணம், அந்த துன்பத்தை நம்மளுக்கு நேராத வண்ணம் காத்துருள போறார். இது வரைக்கும் கிடைக்காத கம்யூனிகேஷன் இது வரைக்கும் கிடைக்கலங்க, எனக்கு லாட்ரி யோகமே கிடையாது, நான் வாழ்வில் இது வரைக்கும் கிடைக்கல, திடீர்னு பார்த்தோன்னா பம்பர் ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்கு ஏற்புடைய காலமாக இந்த 26 நாட்கள் இருக்க தான் போகுது சுவாமி. தொட்டது துலங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா அவர் நீச்சகதி பெறுவது என்பது எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு இதுதான். ஏன்னா இந்த நேரத்துலையும் ஆப்போசிட்டாக இருந்துக்கூடிய கிரகம் யாருன்னா இருந்து பார்த்து அவங்களுடைய நீச்ச பங்கத்தை ஏற்படுத்தணும். பகவான் உங்களுக்கு செவ்வாய் பகவான் பார்க்கப்பட்டதால் உங்களுக்கு உண்மையான அமைப்பு சொல்கிறேன். நல்ல நீங்கள் முன்னேற்றம் காணக்கூடிய காலமாக இந்த 26 நாட்கள் ரிஷபராசிக்கு ஏற்புடைய காலம் தான். அதனால தான் சொன்ன திடீர் திருமண யோகங்கள் கூட நம்மளுக்கு ஏற்பட போகிறது. காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு இது வரைக்கும் உன்னதமான அமைப்பை பெறக்கூடிய காலம். ஏன்னா அந்த நேரத்தில் குருவோட பார்வையும் சேர்த்து வாங்குறார். ஒருத்தருடைய பார்வை வாங்கலை, அவர் குருவோட பார்வை நேரடியாக சேர்ந்து அந்த பாக்கியம் பெறப்போகிறோம். இது வரைக்கும் புத்திர பேர் பெறாத இருந்து வந்து, அதாவது திருமணம் ஆயிடுச்சுங்க, எங்களுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, எனக்கு திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தை பேர் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நீங்கள் டெஃபினெட்லி எடுத்துக்கலாம். மனதில் இருந்து வந்த துன்பங்கள் நீங்கக்கூடிய காலமாக இறைவன் நம்மளுக்கு தந்துட போகிறாரு. இந்த 26 நாட்கள் மன நிம்மதியோட ரிஷபராசிக்காரங்க வாழக்கூடிய காலமாக இருக்கும். கொஞ்சம் வெளியூர் பயணங்களையும் நம்மளுக்கு ஏற்படும். குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகுது ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்களுக்கு குலதெய்வ அருள் கிட்டலையா, இது வரைக்கும் கிட்டலை, நான் அதுக்கான குலதெய்வத்தை நான் தேடிட்டு இருக்கேன்னா அந்த குலதெய்வமே நம்ம வீட்டில் வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு சென்றால் என்ன? இது வரைக்கும் ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு நேரடியாக போயிட்டு அந்த குருவோட பார்வை வாங்கிறது, இவரோட வீட்டில் அவர் பார்வை வாங்கிறது மிகவும் சிறப்பினை தரும். லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சுக்கிர பகவானே பெறப்போறார். உங்கள் வீட்டில் செல்வங்கள் சேரக்கூடிய காலங்களாகும். நம்ம குழந்தைக்கு குழந்தை என்று சொல்லக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். அதாவது பேரப்பிள்ளைகள்லாம் பார்க்கலன்னா இந்த பேரப்பிள்ளையை பார்க்கக்கூடிய அந்த நியூஸ், குட் நியூஸ்லாம் நம்மளுக்கு வரப்போகுது. ரிஷபராசிக்கு இது ஏற்புடைய காலம் என்றே தான் நான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த காலத்தை, உகந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக மாறும் சுவாமி. புதிய வேலை எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள் இருக்க தான் செய்யும், நான் அதையும் சொல்லிவிடுறேன். ஏன்னா புதிய மாற்றங்கள் நம் வாழ்வில் விடைபெறப் போகிறது. பிள்ளைகள் வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வேலை கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். கடன் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருந்துங்க. எதுனா கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டா அந்த கவனத்தோடு இருந்து நீங்கள் வெளிவரத்துக்கு பாருங்க. சற்று கவனத்தோட இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த 26 நாட்கள். அதாவது ஒருத்தருக்கு நல்ல விதமாக கொடுக்குறோம், இன்னொருத்தருக்கு கெட்ட விதமாக கொடுக்குறோம்லாம் சொல்லல சுவாமி. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை என்பது, செவ்வாய் என்பது காவல், கோர்ட்டு, கேஸு, போலீஸ் எல்லாமே அவர் தான். அந்த இராணுவம் என்று சொல்கிறோம் இல்லை, பாதுகாப்பு எல்லாத்தையும் நம்ம பாதுகாப்பு பெட்டத்துக்குள்ளே வரா மாதிரி ஆகிடும். அவருடைய பார்வை பந்தால் அவர் இருந்தாலோ அல்லது அவர் பார்த்தாலோ அந்த கண்ட்ரோலுக்கு வந்துடும். நாம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்ற மாதிரி சண்டை சச்சரவுகளில் கொஞ்சம் கவனங்கள் தேவை. கொடுக்கல் வாங்கல சற்று கவனத்தோடு இருந்துங்க. அடிதடி கேஸு, இந்த மாதிரி கேஸு, வம்பு வழக்குக்கெல்லாம் போகாமல் இந்த நேரத்தில் இந்த 26 நாட்கள் பக்குவத்தோடு இருந்துங்க. நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்க போகுது. என்ன சொல்லுவாங்களா, எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் தான். குழந்தை பேரும் லக்ஷ்மி கடாட்சம் தான். 16 பெற்று பெருவாழ்வு வாழுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த 16 செல்வத்திலும் இதுவும் ஒன்று. ஏன்னா அவர் 5ஆம் இடத்துக்கு சென்று குருவோட பார்வை வாங்கும் பொழுதெல்லாம் இது வரைக்கும் கிடைக்காத மைனஸில் இருந்ததெல்லாம் ப்ளஸ்ஸாக மாறி நம்மளுக்கு என்னென்ன வரவு வராமல் இருந்தால், ஐயா செல்வங்கள் கிடைக்கல, வேலை கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ரிஷபராசிக்கு இது ஏற்புடைய காலமாக மாறப்போகிறது. நம்ம வாழ்வில் புதுவிதமான எண்ணங்கள் தோன்றக்கூடிய காலமாக இது வரைக்கும் இல்லைன்னா இந்த காலம் எல்லாம் உறுதியாக மாற்றிடலாம், பயப்படணும் அவசியம் இல்லை. செல்வமோ செல்வம் சார்ந்த விஷயமோ குழந்தைகளோ குழந்தைகளில் உடல்நிலையில் சற்று பாதிப்பு இருந்து திரும்ப மீட்டெடுக்கக்கூடிய காலங்களாகும். ஒரு 9 நாட்கள் உடல் உபாதையில் இருக்கும், அதில் அப்புறம் சரியாயிடும் சுவாமி. 10 நாட்கள் மேலே உங்களுடைய வாழ்வாதாரம் பெரிய உயர்ந்து காணக்கூடிய காலமாக இந்த 26 தேதியிலிருந்து ஒரு 10 நாட்கள் அப்படி இப்படி இருக்கும். அப்புறம் சரியாயிட்டு பெரிய லெவலில் நீங்கள் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். செல்வங்கள் சேரும் திடீர் அமைப்பெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஐயா. நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்த கமிஷன் ஏஜென்சி, லாட்டரி யோகம் என்று சொல்கிற மாதிரி எதனா ஒரு வகையில் நம்மளுக்கு வருமானத்தை தொழிலையோ தொழில் செஞ்சு அதில் வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றத்தை காணத்து இந்த சுக்கிர பகவானால் தான் கொடுக்க முடியும். பகவான் சுக்கிர பகவான் சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று தான் கொடுத்துருக்கான் ஒரு மனுஷனுக்கு. ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் புதுவித மாற்றங்கள் இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு ஏற்புடைய காலமாக வரப்போகிறது. பலவிதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். வேலை சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருந்துக்குங்க. தொழில் முதலீடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த பிளாக், இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் நாளைக்கு தடைபட்டு வைங்க.
மீதி எல்லா விதமான பயிற்சியும் உங்களுக்கு நல்லதே நடக்கும் ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டோ கடன் கொடுத்துட்டு கடன் வாங்குறது இந்த விஷயத்தெல்லாம் வச்சுக்காமல் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். யாருக்கும் கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது பெரிய சால சிறந்தது இந்த ரிஷபராசிக்கு. இது ஏற்புடைய காலமாக வரப்போதையா. ஒரு சில பேருக்கு துன்பத்தை தருகிற மாதிரி தெரியும், ஆனால் ஒரு சில பேருக்கு நன்மையை 100% தர்ற மாதிரி தான் வரப்போகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முறை சுக்கிர பகவான் நல்ல இடத்துல அமரக்கூடிய காலமாகவும், ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவர் நீச்சகதி பெற்றே இருந்தார். நானும் பார்க்குறேன், ஒவ்வொரு முறையும் நீச்சகதி பற்றி தான் அவர் இந்த கன்னிராசிக்கு வரும்பொழுதெல்லாம் வெறும் நீச்சகதியோடு தான் இருந்தார். இந்த முறை குருவோட பார்வையும் செவ்வாயுடைய பார்வையாலே அவர் நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படக்கூடிய காலமாக வந்துட்டு பெரிய லெவலில் ரிஷபராசிகாரங்க வர்றதுக்கான இதுவே அத்தியாயம். இது வரைக்கும் அரசு உத்தியோகமும் அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு உத்தியோகம் கிடைக்கல, எனக்கு சொத்துல பிரித்து கொடுக்கலன்னா இந்த சொத்து சார்ந்த விஷயத்தில் நிறைய முன்னேற்றம் கிடைப்பது. தந்தை ஸ்தானமோ தந்தையார் உறவோ, நம்ம மூதாதையர் என்று சொல்கிறோம் இல்லைங்க, நம்ம தாத்தாலாம் சேர்த்து வச்ச சொத்துக்கள் எதுவும் வரல எனக்கு, அவங்க மூலியமாக எனக்கு குலதெய்வ அருளோட கெட்டலை சுவாமி, நான் அங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்னா இவை எல்லாம் தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகுது. நோயில்லாத வாழ்வு வாழப்போறையா. இது வரைக்கும் எதனா ஒரு நோய்வாயிட்டில் நாம் பட்டிருந்தா அந்த நோய் விலகக்கூடிய காலமாக நாள் பட்டிருந்தது ஐயா எனக்கு நோய் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரிஷபராசிக்கு அந்த நோய் நொடிகளை தீர்க்க போது ஐயா இந்த 26 நாட்களுக்குள்ள ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுங்க. ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்கிற மாதிரி ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்காங்க பாவம். அவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரப்போது. நம் வாழ்விலும் ஒளி வெள்ளங்கள் வீசக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க நாம் எல்லாம் நல்லதே நடக்கணும்னா இந்த சுக்கிர ஓரை என்று சொல்லக்கூடிய வாரத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை தோறும் 6 to 7 காலையில் வருகின்ற 6 to 7 வெள்ளிக்கிழமை 6 to 7 வருகின்ற சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ரிஷபராசிக்கு தான் இல்லை, யாருக்குமே சொல்கிறேன். இந்த காலத்தை பயன்படுத்தி நம்ம வீட்டில் பூஜை அறையில் ஒரு கற்பூரம் தீபமோ அல்லது விளக்கேற்றி வைத்து நம்ம மகாலட்சுமி அந்த அன்னை பார்வதி தேவி என்று சொல்லக்கூடியோ அல்லது முருகப்பெருமானோ அல்லது விநாயக பெருமானோ வழிபட வழிபட லக்ஷ்மி நாராயணரின் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். அது வந்து சின்னதாக நாம் சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் பலாபலன் அமையட்டுன்னு சொல்கிறதுக்காக தான் நான் அப்படியே கொடுக்குறதில்ல, வீடியோவில் சேர்த்தே சொல்கிறேன். நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணுமா? மகாலட்சுமி வேற யாருமே இல்லை, சுக்கிர பகவான் தான். அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கணுமா? அந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அந்த 6 to 7 வருது. வெள்ளிக்கிழமை தோறும் காலை 6 to 7 முதல்ல வருகின்ற ஓரை மிகவும் சிறப்பினை தரும். அந்த காலம் சூரிய உதயத்தோடு சேர்ந்து வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒளிவள்ளமும் செல்வமும் சேர்ந்து வரக்கூடிய காலமாகவும் இறைவன் தந்திரளக்கூடிய காலமாக இருக்கப்பெறப்போது. அவர் நேரத்தில் மகாலட்சுமியும் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கி வர அன்னை பார்வதி தேவி வழிபட வழிபட சிவபெருமானை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.